அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தப்பு செய்கிறதும் பாவ மன்னிப்பு தேடுறது. மனிதன்னாலே தப்பு செய்யக்கூடியவன் தான். என்னைக்காவது நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிறீங்களா, ஏன் எப்படா நம்ம இந்த தவறுகள்லேருந்து மீண்டு வருவோம், ஏன் இவ்வளோ தவறுகள் நம்ம செய்கிறோம், பலகீனமானவங்களா ஏன் நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நிஜமாலே மனிதன் அல்லாஹ் அப்படி தான் படைச்சிருக்கான். மனிதன்னாலே தப்பு செய்யக்கூடியவன் தான். ஸோ மனிதனையே அல்லாஹ் தவறிழைக்கிறவனாக தான் அல்லாஹ் தாலா படைச்சிருக்கான். ரசூலுல்லாவுமே சொல்லி காமிக்கிறாங்க, ஆதமின் மகன் தவறிழைப்பவன், அதில் யார் சிறந்தவன் அப்படின்னா அந்த தவறை சரி செஞ்சுக்கிறவன் தான் சிறந்தவன் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இப்போ நம்ம தவறுகள் செய்யும் போது அந்த தவறுக்கு பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்திலேயே உதவியும் தேடி அதை சரி செஞ்சுக்கிறவங்க தான் நம்மளே சிறந்தவங்க ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. இப்போது ஒரு சமுதாயமே தவறே செய்யாமல் வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த சமுதாயத்தை அழிச்சிடுவான் அல்லாஹ். அழிச்சிட்டு தவறு செய்யக்கூடிய வேற ஒரு சமுதாயத்தை தான் படைப்பான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறாங்க. அல்லாஹுக்குமே ஒரு சமுதாயம் ஃபுல்லாக தவறே செய்யாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அது அவங்களுக்கு அல்லாஹுக்கு வேணாம். அவங்க தப்பு செய்யணும், தப்பு செஞ்சாலும் அந்த தவறுகளை திருத்திக்கணும், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கணுங்கிறது தான் அல்லாஹ் விரும்புகிறான். அதனால நமக்கு எப்பயாவது என்னடா அப்படி செஞ்சுட்டே இருக்குமே தப்பு, நம்ம இதுக்கு மேலே சிலர்லாம் எப்படி இருக்காங்கன்னா தவறுகள் செஞ்சுட்டே இருக்கோம், நமக்கு திருந்த முடியலன்றதுனால அந்த தவறுகள்லேயே போய் மூழ்கிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹ் தாலாவே அப்படி தான் சொல்கிறான், மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான், தவறு செஞ்சாலும் அது தப்பை திருத்திக்கிட்டு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்குறவங்க தான் உங்களையே சிறந்தவங்கன்னு ரசூலுல்லாவும் சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ தவறுகள் நம்ம இடத்துல வரதான் செய்யும். தவறுகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. ஏன் நம்முடைய தகப்பனார் எடுத்துக்கோங்க, அல்லாஹ் தாலா அவங்கள ஆதம் நபியை படைச்சான். ஆதம் நபி மலக்குமார்களை பார்த்தாங்க, தன்னுடைய மனைவி தன் கண் முன்னே படைக்கப்பட்டதையும் பார்த்தாங்க, அல்லாஹ்விடத்துல உரையாடினாங்க. இவ்வளோ கண்ணியம் வாய்ந்த அந்த நபி, அந்த தகப்பனார் அல்லாஹ் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அது செய்யாத, இது செய்யாத, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாதன்னா அல்லாஹ் தாலா சொல்லலை. அல்லாஹ் தாலா சொன்ன ஒரே ஒரு விஷயம், அந்த மரத்தை நெருங்காத, வலா தக்ரபா ஹாதிஹி சஜரா, இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்காதீங்கன்னு தான் அல்லாஹ் தாலா சொன்னான். இவ்வளோ விஷயங்களை பார்த்திருந்தும் யார அல்லாஹ்விடத்துல பேசியிருக்காங்க, மலக்குமார்களை பார்த்துருக்காங்க, தன்னுடைய மனைவி தன் கண் முன்னே படைக்கப்படுறாங்க, இவ்வளோ அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்த்திருந்தும் இந்த ஒரு மரத்தை நெருங்காதன்னு அல்லாஹ் சொன்னான். ஆனா அதை அவங்களால ஃபாலோ பண்ண முடியல. அவங்க தப்பு செஞ்சாங்க, அந்த மரத்தை நெருங்கினாங்க, ஷைத்தானுடைய ஊசலாட்டம் அவங்களுக்கு இருந்துச்சு, அதை நெருங்கினாங்க, அந்த மரத்துல கனியை எடுத்து சாப்பிட்டாங்க. அல்லாஹ் கோபப்பட்டான், அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடினாங்க, தன்னுடைய தவறை திருத்திக்கிட்டாங்க.
அதை தான் அல்லாஹ் தாலா நம்மிடத்துலையும் நேசிக்கிறான். தவறுகள் செஞ்சாலும் மனிதன் அதை திருத்திக்கணும். யூனுஸ் நபி எடுத்துக்கோங்க. யூனுஸ் நபி எவ்வளோ பெரிய பாவம் பண்ணாங்க. தன்னுடைய இறைவனிடத்துல கோபப்பட்டுட்டு போனாங்க. நான் அழிக்க சொன்ன இந்த சமுதாயத்தை நீ எப்படி அழிக்காம இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்கிட்டே கோபப்பட்டுட்டு போனாங்க. அப்படி கோபப்பட்டுட்டு போன நபி 40 நாள் அல்லாஹ் தாலா யூனுஸ் நபியை மீனுடைய வயிற்றுல வைக்கிறான். 40 நாள் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா அவங்கள மன்னிச்சான். இந்த மாதிரி நிறைய சமுதாயம் நிறைய மன்னிப்புகள் கேட்டதாகவும் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். நபிமார்கள் பாவ மன்னிப்பு கேட்டதா அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். குர்ஆன்ல எடுத்து பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு சமுதாயமும் தப்பு செய்யும், எல்லா மனிதர்களும் தப்பு செய்வாங்க. அந்த தப்பிலிருந்தும் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு அதை சரி செய்யறவங்க தான் நம்மிலேயே சிறந்தவங்க. அதுதான் அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான். நம்மளெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானா? இவ்வளோ பாவம் செஞ்சுட்டுமே, இவ்வளோ செய்யறமே, நம்ம இதுக்கு மேலே இதை விட்டோம்னா அல்லாஹ் நிஜமாலே மன்னிச்சிருவானா அப்படின்ற ஒரு தாட்டு கூட நம்மள இடத்துல வரலாம். அதுக்கும் அல்லாஹ் தஆலா சொல்றான், லா தக்னுது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருட்கொடையில நம்பிக்கை இழக்காதீங்க. இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய. நம்ம செஞ்ச எல்லா பாவத்தையும் அல்லாஹ்விடத்துல சொல்லி அழுது நம்ம துஆ செஞ்சோம்னா அதையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ்வுடைய கருணையில எப்பவுமே நம்பிக்கை இழந்துராம அவனிடத்துல உதவியும் தேடி அவனிடத்துல பாவ மன்னிப்பும் கேட்டு வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.